கல்யாணி எங்க தெரியலங்க நேத்து வீட்டு விட்டு போனவன் இன்னும் வரல போன வீட்டுல வச்சுட்டு போயிட்டான் என்னாச்சுங்க அவனுக்கு நேரம் சரியில்லை இந்த ஆளோட கீப்பா

நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம் அவனை விட்டுடு காசு கேட்டதுக்கு எந்த போதும் சொல்லாம இப்ப இந்த ஆளோட பொண்ணுக்கு பிரச்சனைன்னு சொன்னதும் காசு தூக்கிட்டு வர்றானா இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாரு டாடி

இங்கே பார் எப்பையும் உனக்கு நான் தான் எனக்கு நீதான் நீ அடிக்கடி சொல்லுவில்லம்மா நம்ம எங்கேயாவது போயிடலான்னு அதே மாதிரி போயிடலாமா நீ எதுவும் அவர்கிட்ட பேசிடாத நான் பார்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு வெற்றிக்கு கால் பண்ணி சீக்கிரம் வர சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணுறேன் வெற்றி தான் காசு வாங்கணும் வெற்றியை பார்த்து எங்காரா கண்டிஷன் போட்டுருக்கோம் வேற யாரோ ஒருத்தர் அனுப்ப சொல்லியிருக்கோம் அதுவும் இல்லாம பணம் வாங்க போகும்போது வெற்றி முகத்தை போவான் முகத்தைதான் போவாங்க என்ன பண்றது என்ன மாதிரி சில பேர் உங்க அப்பா மாதிரி ஆளுக்குதான் யாரும் பிறக்கும் போதே குளக்காரனாவோ கொள்ளக்காரனாவோ பிறக்கிறது இல்லையே ஐயோ கரெக்டா இந்த நேரத்துல ஃபோன் பண்றானே இப்போ எப்படி பேசுறது என்னாச்சு வெற்றி நம்பருக்கு ரிங் போகுது ஆனா கட் பண்றான் ஏன்னு புரியல இவனை நம்ம தான் இந்த பிளான்ல இறங்குனீங்களா சார் என்னாச்சு என் பொண்ணோட நம்பர் நாட் ரீச்சபிள் வருது நாட் ரீச்சபிளா ஹலோ பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்ன விளையாடுறியா ஏன் திவ்யா ஃபோன் லாட்ரி சப்பல்ல இருக்கு ஃபோன் அவட்ட கூட நான் பேசணும் உங்க பொண்ணு பத்திரமா தான் இருக்கா என்னதான் இருந்தாலும் அவ என் தங்கச்சி இல்லையா தங்கச்சியா அத சொல்ல உனக்கு அருகதை இல்ல என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு நீ அவ்வளவுதான் எனக்கும் நீங்க அப்பாங்கறத மறந்துடாத இன்ஸ்பெக்டர் வந்து பணத்தை கொடுத்துட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க இப்போ நான் வந்தா பரவாயில்லையா உங்க பொண்ணுக்காக நீங்க தானே வரணும் என்ன கேள்வி இது நீ தானடா நானும் வரக்கூடாது என் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டேன் ஓஹோ கரெக்ட் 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 அப்ப நேரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற பழைய ரெசார்ட்டுக்கு பணத்தை கொடுத்து அனுப்புங்க சீக்கிரம் உங்க பொண்ணு வேணுமா வேணாமா வழியில் சார் என்னாச்சு அவன் தான் ஃபோன் பண்ணான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற பழைய ரிசார்ட் வர சொன்னான் அவனுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள் இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தெரியுது என்ன பயப்படுறியா நீ பயப்படுற அளவுக்கு அவன் ஒண்ணு அவ்வளவு பெரிய ஆள் இல்ல இதை மட்டும் நீ கரெக்டா பண்ணா பணம் கண்டிப்பா உனக்கு தான் வண்டியில

ஏோட நம்பர் இப்ப சுவிட்ச் ஃபுன் வருது. இப்ப என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றது? நான் தான் போய் பனதாங்க அப்பாட வாங்குறேன். அப்பாவுக்கு கால் பண்றேன். போ ஃபோன் எங்க? எங்கயா? வச்சிருந்தீங்க. இப்ப என்கிட்ட கேக்குறீங்க. தொலைச்சிட்டீங்களா? துரத்திட்டு வரும்போது கீழ விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கீழே விழுந்துச்சா? என்ன சொல்றீங்க? ஒரு கூட பத்திரமா ஓட சொன்னது? அதுக்கு உங்க ஃபோனை மட்டும் பத்திரமா வச்சிருக்கீங்க. சரி உன் நம்பர் சொல்லு நைன் டபுள் ஃபோர் நைன் டபுள் ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ எயிட் ஜீரோ எயிட் ஜீரோ சிக்ஸ் போர் ஜீரோ சிக்ஸ் போச்சா தேடி கொடுங்க எனக்கு போன் வேணும் சரி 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 போ, பாக்கலாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் சரி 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 சிம் இல்ல நெட்ஒர்க் சரி வா உடனே அஞ்சு லட்சம் வா உனக்கு தங்கச்சி இருக்குன்னு சொல்லவே இல்ல தங்கச்சியா அது எங்க அப்பாவோட பொண்ணு அவ்வளவுதான் ரெண்டும் ஒண்ணுதானே யோ நீ வள வளன்னு பேசாத பணத்தை வாங்கிட்டு வேற எங்கேயாவது ஓடிடு இங்க இருக்காத சரி எவனோ அந்த பொண்ணை கடத்திருக்கான் அவர் ஏன் நீ நம்புறாரு யோ உனக்கு புரியல மாதிரி சொல்றேன் அன்னைக்கு நைட் நம்ம தண்ணி அடிச்சோம்ல ஆமா நீ போதேல அவர் கூப்பிட்டு நான் தான் உன் பொண்ணை கடத்து சொன்னேன் சரி அதை நானே மறந்துட்டேன் இப்ப எவனும் உண்மையாவே அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கான் அதை நானும் முடிவு பண்ணிட்டாரு இப்போ பணத்தை கொடுத்துட்டு பொண்ணு எங்கடான்னு கேட்டால் பொண்ணுக்கு நம்ம எங்கே போறது பணத்தை கொடுத்துட்டு போங்க பொண்ணு வீட்டுக்கு வரும் சொல்லுவோம் அதுக்கப்புறம் நானும் ஓடிடுவேன் நீயும் ஓடிடு அப்போ அந்த பொண்ணு அவன் எப்படி போனா எனக்கு என்ன சரி உங்கள் அப்பா வரதுக்குள்ள உண்மையாகவே அந்த பொண்ணை கடத்தினவனுங்க உங்கள் அப்பாட்ட பேசிட்டா நம்ம மாட்டிக்குவோமே அவனுடைய நம்பர் அந்த ஆளுக்கு தெரியக்கூடாதுங்க அந்த பொண்ணோட நம்பர்லேருந்து கால் பண்ணிருப்பானுங்க அந்த நம்பர்ல ஏதோ பிரச்சனையாக இருந்துருக்கும் அதுக்குள்ள நான் அவர்கிட்ட பேசிட்டேன் இப்போ நான் சொன்ன இடத்துக்கு அவர் வந்துட்டு இருக்காரு இப்போ உங்கள் அப்பா மட்டும்தான் வராரா வீட்டில் பார்த்தேன் கூட இவன ஒருத்தர் இருக்கான் ஒருத்தன் தானே கோப்பா உய்யோமா ஏய் இவை நம்ம முன் பண்ண எடுக்காம கம்பாம 什么？

ம்மாரி அவர் வந்துடார் நினைக்கிறேன் யோ, முதல்ல நீ டீல் பண்ணு எதாவது பிரச்சனைன்னா நான் வரேன் இப்போ உனக்கு பணம் கொடுக்காம உங்கள் பொண்ணு நம்பர்லேருந்து கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாமா சார் யோ ஏன் இன்னும் அங்கேயே இருக்கார் அதான் எனக்கும் புரியல ஹாப்பி ரீச் ஹாப்பி மூமெண்ட் நீ சொல்ற மாதிரி இருந்தா போலீஸ்காரன் பொண்ணு தெரிஞ்சும் ஒருத்தன் என் பொண்ணை தூக்குறாண்ணா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அவ்வளோ தைரியம் இருக்கணும் எவனாக இருக்கும் ஹலோ பணத்தை ரெடி பண்ணிட்டிங்களா என் பொண்ணுங்க அப்பா திவ்யா எப்படிம்மா இருக்கா உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே ஆஹா எதுவும் இல்லப்பா நான் நல்லாதான் இருக்கேன் இப்போ எங்கம்மா இருக்கா தெரியலப்பா பாலக்கர பக்கத்துல இருக்கிற பழைய பில்டிங்க்கு கொடுத்து அனுப்புங்க நீ சொன்னது கரெக்ட்டு தான் என் பொண்ணு இங்கே இல்லை சோத பேசுகிறா இப்போ என்ன செய்யறது என்ன ஆனாலும் போனால் எனக்கு தான் ஏற வேண்டியது சார் அதான் உங்கள் பொண்ணை கடத்தினது உங்கள் பையன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை அப்போ பேசாமல் காசை மட்டும் கொடுத்துட்டு உங்கள் பொண்ணை கூப்பிட்டுக்கலாமே அவனை கொள்றதை விட்டுடலாமா அவன் எவனா இருக்கட்டும் அவன் தூக்குனது ஏன் பொண்ண அவனை சும்மா விட சொல்றியா அவன் எவனா இருந்தாலும் சாகணும் பிளான்ல எந்த மாற்றமும் இல்லை